இன்றைக்கி நம்ம பூமிக்கு கிடைச்ச அற்புதத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற பாரிஜாத செடி. பாரிஜாத பூவே அந்த தேவலோக தேனே. இந்த பூவோடைய பேரை நிறைய பேர் பாட்டில் கேட்டிருப்போம். ஆனால் இந்த பூவை நாங்கள் 10 வருஷமாக வளர்த்துக்கிட்டு வரோம். இத்தனை நாளில் நாங்கள் பர்சனலாக இந்த செடியினால் பார்த்த சேஞ்சஸ் தான் இந்த வீடியோ. எல்லா செடிக்கும் ஒரு குட்டி கதை இருக்கும். இதுக்கும் அப்படிதான். அப்படி என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, கிடைக்கிறதுக்கு அரிதான பாரிஜாத மாலையை ருக்மணிக்கு கொடுத்ததுனால சத்யபாமா கோச்சுக்கிறாங்க. இதனால் கிருஷ்ணர் நாரதரை கூட்டிக்கிட்டு இந்திரலோகம் வரைக்கும் போய் பாரிஜாத மலரை எடுத்துகிட்டு வந்ததா புராணங்கள் சொல்லுது. தன் மனைவியுடைய ஆசை காரணத்தினால பூமிக்கு வரவழைக்கப்பட்ட இந்த பாரிஜாத மலர் எந்த வீட்டில் வளருதோ அந்த வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான காதல் வளம் பெற இருக்கும்னு நம்பப்படுது. இந்த பூ வளர்றதுக்கான புனிதமான இடத்த அந்த செடியே தான் தேர்ந்தெடுக்கும். வளர்கிற இடத்துல புனிதத்தன்மையை அந்த செடியே உருவாக்கும். இந்த செடிக்கு செம்பருத்திக்கு நிகரான மருத்துவ குணங்களும் இருக்குது. ஆனால் செம்பருத்தியையும் பாரிஜாதத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சா பாரிஜாதத்தை தான் எல்லாருமே தேர்ந்தெடுப்பாங்க. இந்த பூவை நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது இதனுடைய மனம் கடவுளையே மதிமயக்கிறோம். அதனாலேயே இதை கடவுளுக்கு ரொம்ப உகந்த பூன்னு சொல்லுவாங்க. இதனுடைய மனம் நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவும். இந்த பூ உங்களை தேடி வருதுன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாகவும் இன்னும் சுபிட்சமாகவும் இன்னும் ஆரோக்கியமாகவும் ஆக போகுதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு அற்புதமான பூ தான் இது. இந்த பூவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.